Ma'am வணக்கம்.
வாங்க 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 வாங்க. நானும் எங்க வீட்டுக்காரர் வந்து வாஸ்து பார்க்க மாட்டோம். நாங்க வந்து வென்டிலேஷன் தான் பார்ப்போம். Because இவ்வளவுதான் முடியுங்க. நிறைய கார்டன் பிடிக்கும், பட் பண்ண முடியாது.
உங்களுக்கு கிளாஸியா இருக்கு வீடு. இல்ல இந்த ரூம் வந்து
So much. Interview room. வெளியில போவே பிடிக்காது. ஏன்னா இந்த ஏரியா நல்ல ஏரியா. டிவி பார்க்கறது, புஸ்தகம் படிக்கிறது, மொபைல் பார்க்கறது, கேம்ஸ் ஆடுறது எல்லாம் இங்கே தான்.
உங்க காதல் கதை எப்படி ஸ்மூத்தா நடந்துச்சா? வந்து
கேட்காதீங்க கேட்காதீங்க.
வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது.
தமிழ் தெரியாது, பட் எல்லாமே சமைப்பேன். ரொம்ப பிடிச்ச தமிழ் ஃபுட்டு வெத்தக்குழம்பு. அதுவும் நான் ஒரு தலை ராகத்துல இருந்தா ஸ்டார்ட் பண்ணேன்.
உங்கள் இல்லம் ஒளியால் நிறைந்திருக்க கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் செக்கு கடலை எண்ணெய் உங்கள் தேவைக்கேற்ப ஒரு லிட்டர் முதல் பதினைந்து லிட்டர் பேக்கிங்கில் கிடைக்கிறது.
கன்னடத்துலயும் வந்தது ஸ்டேட் அவார்டு, தெலுங்குல வந்தது, எல்லாம் வந்தது. தமிழ்ல வாங்கணும்.
வணக்கம். oru thalai ragam roopa அவர்களுடைய ஹோம் டூரை தான் பார்க்க போறோம். ஸோ அவங்களுடைய ஹோம் ஹைதராபாத்ல இருக்கு, அங்கதான் வந்திருக்கோம். வாங்க, இங்க ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. காலிங் பெல்லும் இருக்கு, சேவெல்லாம் இருக்கு. பாத்தீங்களா, இந்த மாதிரி நம்ம பழைய கால ஸ்டைலு நம்ம இதே அடிச்சு கூப்பிடுவோம். மேம் வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
என்ன ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப மகிழ்ச்சி.
சூப்பர். நான் நாங்க ஹாப்பி. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு உங்களை பார்த்து. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எப்படி ஞாபகம் வந்திருக்கேன் நான்?
எப்படி மறந்தாதான் ஞாபகம் வரதுக்கு. உங்களை பார்க்கறது ஹைதராபாத் வந்திருக்கோம் நாங்க. ஸோ உங்களுடைய வீடு ஹைதராபாடோடைய ஒரு சென்டர் ஆஃப் சிட்டில இருக்கு. ஸோ எவ்வளோ நெருக்கம் இந்த வீடு உங்களுக்கு?
இது வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் இங்க வந்துட்டு. இந்த ஃப்ளாட்டு வெளியில போவே பிடிக்காது இங்கே.
இங்கே
ஏன்னா இந்த ஏரியா நல்ல ஏரியா, நல்ல வென்டிலேஷனு, நல்ல மனசு அமைதியா இருக்கணும். அதுதானே வீட்டில்.
எவ்வளவு வருஷம் இருக்கும் நீங்க இங்க வந்து?
நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிருக்குங்க.
ஃபிஃப்டீன் இயர்ஸா இருக்கு.
ஆ ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிருக்கு.
எனக்கு பொதுவாக ஒரு ஒரு வீட்டுக்குள்ள ஐ மீன் வீட்டுக்குள்ள வர்றேன்னா ஒரு பிளசண்டான ஃபீல் கொடுக்கணும் வர எல்லா கெஸ்ட்டுக்குமே சரி, நமக்கும் அஃப்கோர்ஸ் நமக்கும் இருக்கணும்.
ம்.
எனக்கு வந்தோடனே இது ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த மணி வித்தியாசமா இருந்தது இல்லையா
அது என் பையன் யூஎஸ்ல படிக்கிறேன்ல, அங்கேருந்து கொண்டு வந்திருக்கிறான்.
இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு பூக்கள் நிச்சயமா நிச்சயமா.
அதான் நம்ம நம்ம ட்ரெடிஷன்.
அண்ட் ரொம்ப குட்டியான ஒரு ஒரு இது ஒரு பூச்செடிகள்லாம் வச்சு அந்த மாதிரி இருக்கு.
இங்க இது இவ்வளவுதான் முடியுங்க. நிறைய கார்டன் பிடிக்கும், பட் பண்ண முடியாது.
உங்களுக்கு அது ஆசை உண்டு? உங்களுக்கு
ஆசை உண்டு, ஆசை உண்டு. பட்டு மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம். எங்கேயாவது வில்லா கில்லா எடுத்துட்டு தூரமா போகலாம், பட் அது கொஞ்சம் கஷ்டம். அதனால சிட்டிக்குள்ளதான் பிடிக்கும்.
உங்களுக்கு சிட்டிக்குள்ள இருக்கிறதா உங்களுக்கு பிடிக்கும்?
இந்த இந்த நாய்ஸ் வந்துட்டு இருந்தனால.
ஓ, அப்படி கேட்டு வளர்ந்தவங்க தான் நீங்க. சிறப்பு சிறப்பு.
வாங்க
யா,
வாங்க.
கிளாஸியா இருக்கு வீடு இல்ல?
Thank you so much.
So இந்த ரூம் வந்து வர கெஸ்ட் இந்த மாதிரி நீங்க வந்து சினிமா பிரபலங்கள் உங்க அந்த மாதிரி மீட் பண்றதுக்கான ஒரு ரூம் இது இல்லையா?
ஆமா. Interview room. <laughs> வாங்க, வாங்க.
So நம்ம பேசுறது எங்க வச்சு. தமிழ்ல நீங்க நடிச்சிருக்கீங்க நிறைய படங்கள், அதே மாதிரி ஈக்குவலா கன்னடா, தெலுங்கு, மலையாளம் நடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாமா.
ஒரு நந்தி அவார்டு பாக்குறது ஓகே, எனக்கு தெரிஞ்சு அஞ்சு எட்டு அவார்டு இருக்கு இங்கேயே.
ஆமாங்க.
நந்தி அவார்டு வந்து தெலுங்குல எல்லாருக்குமே தெரியும், இன்ஃபேக்ட் தமிழ்ல இருக்கவங்களுக்கே தெரியும் அது எவ்வளவு ப்ரெஸ்டீஜியஸான விருதுன்னு சொல்லி.
ம், ம்.
ஒரு நடிகருக்கு வந்து அந்த விருதுகள் சொல்லிடும் அவங்க எப்பேற்பட்ட நடிகர் அப்படின்றதுக்கு.
ம்.
ஸோ இங்க ஒன்னு அலங்கரிக்கல, எட்டு நந்தி அவார்டு இருக்கு இங்க தெலுங்குல.
கடவுள் ஆசீர்வாதங்க. அது வந்து நான் படமும் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் சீரியல்ஸும் பண்ணியிருக்கிறேன். ஒரு நல்ல சீரியல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். அதுக்கெல்லாம் வந்து அவார்டுங்க.
சேர்த்து வந்ததுதான்.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நந்தி அவார்டு சேர்பர்சன் கூட நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கெல்லாம் கொஞ்சம் ஒண்ணுதான் தமிழ்நாட்டுல தான் எதுவும் அவார்ட் வரல.
நான் அதுதான் கேட்க வந்தேன். ஏன்னா வந்து ஒரு
<laughs> கன்னடத்துலயும் வந்தது ஸ்டேட் அவார்டு, தெலுங்குல வந்தது, எல்லாம் வந்தது. தமிழ்ல வாங்கணும்.
வாங்கணும். ஆனா அந்த மாதிரி ஒரு லைஃப் டைம் ரோல் தான் வந்து சுபத்ரா ரோலு ஒரு ஒரு தலை ராகம்ல இல்லையா?
ஆமாங்க. அப்போ வந்து நெறைய அவார்ட் வந்திருக்கு. பிரைவேட் அவார்ட்ஸ் வந்திருக்குது.
கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட விருது அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
கவர்மெண்ட் எப்போ இருக்கோ அது. <laughs>
சீக்கிரமா வரும். நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, இன்னும் ரெடியா தான் இருக்க நடிக்கிறதுக்குன்னு சொல்லி.
Thank you, thank you so much.
So இந்த ரூம் வந்து விசிட்டர்ஸ் ரூம் தான் அது எப்பவுமே.
Visitors room தான். இங்க வந்து என் வீடு வந்து ரொம்ப நெறைய ரோடு பக்கத்துல இருக்கும். அந்த சவுண்ட்ஸ் வந்துட்டே இருக்கும்.
சவுண்ட்ஸ்
நாய்ஸ் பொல்யூஷன்னு சொல்லுவாங்க. பட் அது பழகி போச்சு.
பிடிச்சிருக்கு சொன்னீங்களே நீங்க, எனக்கு இந்த கத்தம் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> அந்த மாதிரி.
ஸோ இப்போ வீடு வந்து நீங்க முன்னாடி குறிப்பிட்டிருந்தீங்க, எனக்கு வந்து என் குழந்தை இந்த வீடை பார்த்துக்கணும், அதனால நடிக்கிறது வந்து போதும் அப்படின்னு நினைச்சிட்டேன் நானுன்னு சொல்லி.
ம்.
ஸோ நீங்க ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸா ஆச்சு இந்த வீட்டுக்கு வந்துன்னு சொல்லி. ஸோ இங்க இருக்கிற எல்லா விஷயமுமே நீங்க பார்த்து பார்த்து செ- செஞ்சதுதான்.
ஆமாங்க. இப்போ லேடீஸ் எந்த மாதிரி பொசிஷன் ஆயிடுச்சுன்னா, வெளியிலயும் பார்க்கணும், உள்ளேயும் பார்க்கணும்.
உண்மை.
ய முன்னாடி அப்படி இல்ல. அ ஜென்ட்ஸ் வந்து வெளியில போவாங்க. லேடீஸ் உள்ளவே இருப்பாங்க.
வீட்டை பார்த்துப்பாங்க.
இப்ப அப்படி இல்ல. ம மல்டி ஃபேசட்டட் ஆயிட்டோம் நாங்கெல்லாம் வந்து.
எப்ப இருந்தா அப்படிதான்.
எல்லாம் நாங்க தான் பண்ணுவோம். <laughs> ம். ஸோ இதெல்லாம் வந்து நான் கையோட பண்ணது. இது இந்த இது இருக்கு இல்லையா? அந்த பெயிண்டிங்கு.
நீங்க பண்ணதா அது?
இல்ல, இல்ல. நான் பண்ணல.
அது வாங்கினது.
வாங்கினது. புடிச்சு வாங்கினது.
ஓகே.
<laughs>
இல்ல இப்ப வால்லே இப்ப இன்டீரியர்ஸ் பண்ணும்போது இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாங்க.
இப்ப பெயிண்ட் பண்ணுவாங்க ஓகே, இந்த இலைய வந்து அது பதிச்ச மாதிரி அப்படியே பேட்ச் பண்ணி இருக்கு இல்லையா, டிஃப்ரெண்டா இருக்கு அந்த டிசைன்.
ஆமாமாமா.
ஏதோ வால்பேப்பர் மாதிரி தெரியும் பார்க்கும்போது, பட் அப்படி இல்ல அது இல்லையா?
ஆமாமா. க கிடையாது, கிடையாது.
அது
அது சில பேர் பெரிய பெரிய பெயிண்டிங் வச்சிருப்பாங்க. அது மாடர்ன் ஆர்ட் என்னன்னு புரியாது. நான் சொன்ன அந்த மாதிரி புரியாதது எனக்கு வேண்டாம். புரிஞ்சது தான் வேணும்.
புரிஞ்சது. ஓகே.
அம்.
வாங்க.
மேம் நீங்க சொன்னீங்க எல்லாமே நான் பண்ணது தான் அப்படின்னு சொன்னீங்க இங்க இருக்கிறதெல்லாம். ஸோ இன்டீரியர்ஸ் இந்த டிசைன் இப்படி தான் இருக்கணும்.
ஆமா.
இது ஃபிளாட் இது. பட் ஆனால் வீடு நீங்க கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணீங்களா அதாவது வாங்கும்போது?
ஆமா. ஆமாமா. கஸ்டமைஸ் பண்ணிட்டு பண்ணோம். ஏன்னா நமக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்ல. நமக்கு புரியாதது ஏதோ வச்சுட்டு வேஸ்ட்டு.
Correct correct correct.
ஆ utilitarian இருக்கணும். நமக்கு உதவியா இருக்கணும். அந்த மாதிரி. இது சின்ன ஆ புத்தர் கொஞ்சம்
இங்க இங்க ஒரு புத்தர் சிலை வச்சிருக்கீங்க இங்க. <laughs>
மெடிடேஷன் எல்லாம் நல்லா நிறைய பண்ணுவேன்.
ஓ, பண்ணுவீங்களா நீங்க? ஓ.
இது வந்து எங்க பெரியம்மா. ரொம்ப அவங்க ஒரு குரு மாதிரி பிருந்தாதேவி.
ம்.
சின்ன வீடு தான்.
ஸோ இங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் வீட்டுக்கு வருவா? செலிபிரிட்டிஸ் அப்படி யாராவது வந்திருக்காங்களா இங்க?
ஆ நான் சொன்னேன் இல்லைங்க, நான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட அங்கே தான் ஷூட்டிங்கோட தான் கட்டு.
கட்டு கட்டு.
இங்கெல்லாம் தனி ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு வச்சு சொல்கிறேங்க. செவன்த் கிளாஸ் சிக்ஸ்த் கிளாஸ் படிச்சாங்க.
ஓகே, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ தான் வாட்ஸ்அப் இருக்குல்ல, எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்ஸ் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
வீட்டுக்கு வருவாங்களா அப்படி?
அவங்கெல்லாம் வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க.
ஓகே. இப்போ சினிமால இருந்து அப்படி யாரும் அப்படிலாம் உங்களுக்கு கனெக்ட் கிடையாது.
இல்லை, நிறைய யாரும் இல்லைங்க. அவங்கெல்லாம் வருவாங்க. நாங்கள் ட்ராவல் நிறைய பண்ணுவேன். Travel, I like travel.
எ- எங்க இப்ப நீங்க ஆன்மீகமா நிறைய டிராவல் இருக்கும். சென்னை கூட நான் அப்படி வந்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொன்னீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி வேற எங்கெல்லாம் நீங்க ரொம்ப டிராவல் பண்ணுவீங்க? நீங்க உங்களோட கணவரோட வெளியே போறது,
ஆ அதுவும் பாலி, சிங்கப்பூர் அந்த மாதிரி யூஎஸ்ஏ அதெல்லாம் போவோம். இங்கே இந்தியாலேயே நிறைய இருக்குன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால வந்து இந்தியாவில் வந்து நிறைய பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறேன்.
எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஆசை இருக்கு.
நம்ம சவுத் இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய இருக்குது பார்க்குறதுக்கு. And I'm very much interested in architecture.
Okay
So அந்த ஆர்கிடெக்சருக்காகவே நம்ம ஆர்கிடெக்சர் அண்ட் ஹிஸ்ட்ரி, நான் எம்ஏ படித்தது architecture and history.
Okay.
So நம்ம ஒரு கோயிலுக்கு போகும்போது அதெல்லாம் யார் சோழ பாண்டியன் யாரெல்லாம் கட்டியிருக்காங்க, அங்கே எந்த ஸ்டோன் யூஸ் பண்ணி, அஃப்கோர்ஸ் போயிருக்கேன், பெரிய கோயில் போயிருக்கேன்.
தஞ்சாவூர் போயிருக்கீங்களா? பெரிய கோயில் போயிருக்கீங்களா? ஓ
அந்த என்ன சாண்ட் ஸ்டோன் என்ன இருக்குது, என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த இன்ஜினியரிங் என்ன எப்படி பண்ணியிருக்காங்க.
ஓ.
So I'm interested in that.
So இப்போ அஜந்தா எல்லோரா அந்த பக்கம் போறது, கோனார்க்கு இந்த பக்கம் புவனேஸ்வர் போயிருக்கீங்களா எல்லாத்துக்குமே?
ஆமாம் ஆமாம் அது ஆ எல்லாம் பண்ணியிருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன்.
சூப்பர். ஓகே. ஸோ இங்க போட்டோ சொன்னீங்க பெரியம்மாவோடது. இங்க சில போட்டோஸ் இருக்கு அங்கேயும் இங்கேயும்.
ஆமாம், Family photos.
யா.
இது வந்து எங்கள் மக மதர்ஸ் டே கொடுத்துருக்கிறது.
ஓகே. மேக்ஸிமம் உங்களோட போட்டோஸ் அப்படி இருக்க மாதிரி தான் இருக்குல்ல, மூணு பேர் இருக்கிற மாதிரி நிறைய.
இது ஆமாம்மா, ரீசண்டாக கல்யாணம் ஆயிருக்கு. அதனால அந்த பொண்ணு ஃபோட்டோஸ் ஜாஸ்தி இல்லை.
அவரும் யூஎஸ்ல இருக்காரு அப்படின்றதுனால இல்லையா?
யாரும் யூஎஸ்ல இருக்காங்க ரெண்டு பேர்.
இதுல ஏதாவது மெமரி சொல்லணும்னா I think அது ஹிமாலயாஸ் மணாலி மாதிரி இருக்காது
Himalayas, Manali. So next Japan போகணும்.
ஆர்கிடெக்சர்னாலயா?
இல்லை, அவங்க வந்து கல்ச்சர் பார்க்கணும்.
கல்ச்சர் பார்க்கறதுக்காக. அப்படி ஏதாவது வேற என்ன உங்களுக்கு போகணும்னு ஆசைப்படுற ஊர் அப்படி? இப்ப ஜப்பான் சொன்னீங்க, அப்படி ஏதாவது இப்போ யூரோப் பார்க்க.
ஜப்பான், யூரோப் பார்க்கணுங்க. யூரோப் பார்க்கணும், ரொம்ப ஹிஸ்ட்ரி உள்ள பிளேஸு. ஸோ யூரோப் பார்க்கணும். நம்ம இந்தியாவில் நிறைய இருக்குது, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கணும்.
நம்மளோட வீட்டுல எடுத்துட்ட விட ஒரு ஃபேவரட் ஸ்பாட் இருக்கும். எங்க போனாலும் அந்த ஒண்ணுமே இல்லை, சோஃபாலோட ஒரு இடம் இருந்தா அந்த இடத்துல நம்ம உட்காருவோம் போயிட்டு. வேற யாராவது உட்காந்துட்டு நவுந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான் அந்த சோஃபால அந்த அந்த இடம், அந்த டிவி பார்த்து பார்த்து அது அப்படியே உள்ளே போயிரு.
உள்ள போயிடுச்சு.
ஸோ அதான் உங்களோட ஃபேவரட் பிளேஸா?
Favourite place.
பேசுவோம் உட்காந்து கொஞ்ச நேரம்.
Oh yes. <laughs>
உங்களோட ஃபேவரட் spot இது.
Yeah yeah spot.
யாருக்குமே தர மாட்டீங்க.
இங்கேருந்து டிவி பார்க்கறது, பு- புஸ்தகம் படிக்கிறது, மொபைல் பார்க்கறது, மொபைல்ல கேம்ஸ் ஆடுறது எல்லாம் இங்கே தான்.
எல்லாம் இங்கதான். யாருக்கும் அந்த இடம் கிடையாது. கணவருக்கும் கிடையாது, பையனுக்கும் கிடையாது.
வரமாட்டாங்க அவங்க.
அவங்களுக்கு தெரியும் வரவே மாட்டாங்க. அதனால வந்துட்டு
இல்ல, அவங்களுக்கும் பிடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொன்னீங்கல்ல, நான் தமிழ் படங்கள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மேக்ஸிமம் எங்க வீட்டுல பாக்குறது, ஓடிடில பாக்குறதா, தியேட்டர் போய் பாக்குறதா?
இல்லைங்க, எனக்கு வந்து இது எனக்கு எங்க வீட்டுக்காரருக்கு தியேட்டர்ல வந்து போய் பார்க்கறது தான் பிடிக்கும்.
ஓ,
இன்னைக்கும் தியேட்டர்ல தான் நிறைய மேக்ஸிமம் படங்க தியேட்டர்ல தான் பார்க்கணும்.
நீங்க தமிழ்ல
ஏன்னா நம்ம வந்து இண்டஸ்ட்ரி ஃபிலிம் வந்து சொன்னாலே, நம்ம மூவி சொன்னாலே தியேட்டர்ல தான் பார்க்கணும்.
ஒண்ணு ஒண்ணு
அது we are giving back to our industry also. நம்ம அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அது பண்ணும்போது வீட்டில் தான் பார்க்கணும். இப்போ யூஎஸ் போனால் கூட ஃபண்டாஸ்டிக் ஃபோர், எஃப் ஒன் இதெல்லாம் தியேட்டர்ல தான் பார்த்தோம்.
தியேட்டர்ல பார்த்தது. ஓ, இப்போ சமீபத்துல தான் போயிட்டு வந்தீங்க நீங்க யூஎஸ் நீங்க. Okay okay okay. இங்க அப்போ ஓடிடில பாக்குற பழக்கம் இல்லையா? பொதுவாக பார்க்க மாட்டீங்களா?
இல்லை, ஓடிடி ஓடிடி பார்ப்பேன்.
அந்த மாதிரி எல்லா படங்களும்
பட் ஓடிடியில் வேற கண்டென்ட் இருக்குல்ல. நம்ம ம், இது வந்து மூவிஸ் வந்து மோஸ்ட்லி தியேட்டர்ல தான். அது மிஸ் பண்ணா இங்க பார்ப்போம்.
பார்க்கறது உண்டு. ஃபிஃப்டீன் இயர்ஸ் அங்க இருக்கேன், ஃபுல்லா என்னோட மகன் இந்த வீடு தான் எனக்கு அப்படின்னு இருந்துச்சு.
ஆமா,
ஸோ எவ்வளோ கனெக்டட் இந்த வீடு உங்களுக்கு?
எங்க எங்க சுத்தி வந்தா கூட நம்ம வீட்டுக்கு வந்த உடனே அது ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த
பட் நீங்க டிராவல் பண்ண பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க ஹோம் சிக் கிடையாது அப்படின்னா வந்துட்டு.
இல்ல, அது வேற எக்ஸைட்மெண்டா இருக்கும் இல்லையா?
ஆ, அதான் கேட்டேன். ஆ.
அது இருக்கு.
இப்ப இங்க சிட்டிக்குள்ள எங்க போனாலும் நைட் வீட்டுக்குள்ள வந்த அப்புறம் ஒரு நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும்.
ஆமா, ஆ, நிம்மதியா இருக்கும்.
அந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய கணவரும் அப்படி ஏதாவது பேசுற இடம் அப்படி இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது கான்வர்சேஷன் அப்படி இருக்கா?
இது இல்லைன்னா அந்த பால்கனி.
பால்கனி.
வாங்க போலாம்.
எங்கேயுமே ஷோகேஸ்ல நிறைய அந்த மாதிரி இதுவுமே நீங்க செலக்ட் பண்ணதுல உங்களோட தானே மேக்ஸிமம் வாங்குறது, அந்த கலெக்ஷன்ஸ் தான் எடுத்து வந்து வைக்கிறதுங்க.
இல்ல, எங்கேயாவது போனா ஏதாவது வாங்கிட்டு வருவோம் இல்லையா?
ஓகே மேம், நீங்க சொன்னீங்க இல்லையா, ஸோ பால்கனின்னு சொன்னீங்க, அந்த சத்தத்துலயுமே பேசுறது ரொம்ப பிடிக்கும் ஜாலியா. அப்படி ரோட பார்த்தோம், ரோட் பேசுறீங்களே,
எனக்கு வந்து ஒரு மாதிரி டபுள் நேச்சருங்க. எனக்கு மெடிடேஷனும் பண்ணுவேன், அந்த நாய்ஸும் வேணும்.
அந்த நாய்ஸ் வேணும். ஸோ இந்த வீட்ல ஒரு முக்கியமான இடம் வந்து கிச்சன் இருக்கு.
ரெண்டுமே வேணும்.
ஸோ நீங்க எந்த அளவுக்கு சமைக்கிறது உங்களுக்கு பிடிக்கும்?
ம். சமைக்கிறது எனக்கு வரும், சமைக்கிறது வரும். மீன்ஸ் நான் வந்து நல்ல சமைய சமையல் தெரியாது. பட் எல்லாமே சமைப்பேன். யாராவது வந்தா அவங்களுக்கு ஃபுல்லா ஸ்டமக் ஃபுல்லா ஃபுட் கொடுக்குற அளவுக்கு வரும்.
அப்படியா? எது ரொம்ப ஃபேவரட்? இப்ப நீங்க இப்ப ஹைதராபாத்ல தான் ரொம்ப வருஷமா இருக்கீங்க நீங்க.
ம் ம்.
தமிழ் ஃபுட்ஸ் ஏதாவது செய்யறது உண்டா இங்க?
ரொம்ப பிடிச்ச தமிழ் ஃபுட்டு வந்து வெத்த குழம்புங்க.
வத்த குழம்பு.
அதுவும் நான் ஒரு தலை ராகத்துல தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
மயிலாடுதுறை
மயிலாடுதுறை இப்போ. அங்கே வந்து வத்த குழம்பு ரொம்ப ஃபேமஸ். எங்க அந்த மாஸ்டர் வந்து எங்களுக்கு ஆஃப்டர்நூன் கொடுப்பாரு அது. So weekly at least minimum two two three times சாப்பிடுவோம். அது இது வரலும் எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். ஸோ சாப்பிட்டு தான் இருக்கேன்.
இப்ப சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்க ரெகுலரா? ஓ,
அது கிடைக்கும். வத்த வாங்கிட்டு வந்து வத்த குழம்பு பண்ணுறது.
வத்தகம் பண்றது சூப்பர்.
அதே செட்டிநாடு ஃபுட் எல்லாம் பிடிக்கும். மிச்சம் இல்லாமல் சாப்பிடுவேன்.
உங்க கணவருக்கும் இல்ல உங்களோட மகனுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு நீங்க செய்யறதுல, இல்ல ஒரு வாட்டி பண்ணுங்களேன் அப்படின்னு கேட்கறது அடிக்கடி உங்ககிட்ட?
அது வந்து பருப்புங்க, பருப்பு தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெஜிடேரியன், பையன் வந்து எல்லாம் சாப்பிடுவான்.
ச
But they both they like dal.
வீட பொறுத்தவரைக்கும் வென்டிலேஷன் ரொம்பவே இருக்கு. எல்லா பார்க்கும்போதே தெரியுது. எல்லா ரூம்ஸ்லயுமே அந்த வெளிச்சம் இது எப்பவுமே ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம். ஏன்னா இயற்கையான வெளிச்சம் ரொம்ப முக்கியம்.
ஆக்சுவலி வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாஸ்து பார்க்க மாட்டோம். நாங்கள் வந்து வென்டிலேஷன் தான் பார்ப்போம். Because vastu is based on that only. The light, the air, the water, இதுதான் நமக்கு முக்கியம். நம்ம for life also that is பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பேஸ் தான்.
உண்ம, உண்ம.
இப்போ என்னாச்சுன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி சூப்பர்ஸ்டிஷியஸ் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் அதெல்லாம் பார்க்காம வெறும் லைட் நல்லா வரணும், வீட்டில் கொஞ்சம் தாராளமாக இருக்கணும், டூ மச் கிளட்டர் இருக்காது, இது மெயின்.
ம்ஹ்ஹ்ம். சூப்பர். இப்ப நீங்களும் உங்க கணவரும் இத பத்தி சொன்னீங்க. எங்களுக்கு இதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுடைய சினிமாக்கள்ல வந்து பெரும்பாலான படங்கள்ல சோக முடிவு, இந்த காதலுக்கு நான் படுற கஷ்டம் இருக்கு பாருன்னு சந்தானம் சொல்லுவாரு ஒரு படத்துல. இவன வச்சுக்கிட்டு நான் படுற கஷ்டம். அந்த மாரி இந்த படங்கள்ல எப்பவுமே உங்களோட படங்கள்ல லவ் அவ்வளவு ஈஸியா சேர்ந்துரவே சேர்ந்துராது. ஒண்ணு நீங்க இறந்துருவீங்க, இல்ல அந்த ஹீரோ இறந்துருவாரு, இல்ல சேரவே மாட்டீங்க ரெண்டு பேரும்னு. உங்க காதல் கதை எப்படி எவ்வளவு ஸ் ஸ்மூத்தா நடந்துச்சு? இல்லன்னா வந்து
கேட்காதுங்க கேட்காதுங்க, ரொம்ப ஸ்மூத் அண்ட் கிடையாது. ஃபர்ஸ்ட்ல வீட்டில் அவங்க வீட்டில் எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஆப்போசிஷன் இருந்தது.
ஒத்துக்கல. ஆ, ஆ.
அதுக்கப்புறம் happy ending.
fine, Fine. ஆனா இங்க ஹாப்பி எண்டிங். சூப்பர். <laughs> சென்னை வீட பத்தி சொன்னீங்க நீங்க. அன்னை இல்லம் எதிர்ல, சிவாஜி சார் வீட்டுக்கு எதிர்ல இருந்தேன்னு சொல்லி. சோ அந்த வீடும் எந்த மாரி இண்டிவிஜுவல் ஹவுஸா இல்ல அது அபார்ட்மென்ட்டா அது?
இல்லை இல்லை, அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட் தான்.
அபார்ட் அபார்ட். ஆ சூப்பர். அங்கேயும் இந்த மாரி வென்டிலேஷன் பார்த்து தான் நீங்க அப்ப வாங்குனதா?
ஆமாம் ஆமாம், அது வென்டிலேட்டடாக தான்.
Super, super, super. ரொம்ப ரொம்ப நன்றி மேம். ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.
Thank you. Thank you.
உங்கள் இல்லங்களில் என்றும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஒளிவீச தெய்வீக மனம் கமழும் கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் பிராண்டின் சுத்தமான செக்கு கடலை எண்ணெயை இன்றே கேட்டு வாங்குங்கள். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.